பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பல்வேறு விஷயங்களை மிகவும் விளக்கமாக செய்தியாளர்கள் மத்தியில் தெரிவித்தார். திராவிட முன்னேற்றக் கழக அரசு ஐநூறு தேர்தல் வாக்குறுதிகளை அளித்தது. ஆனால் இதுவரை ஐம்பதை கூட முழுமையாக நிறைவேற்றவில்லை என்றும், பெட்ரோல் டீசல் விலையை பொறுத்தவரை மத்திய அரசின் பங்கு எதுவும் இல்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த ஒவ்வொரு ரூபாய் வரிப்பணத்தையும் திட்டங்கள் வாயிலாக மீண்டும் தமிழ்நாட்டுக்கே திருப்பி கொடுத்து விட்டதாக annamalai தெரிவித்திருக்கிறார். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அதிக தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஞானசேகரனின் மொபைல் போனில் வேறொரு பெண்ணின் வீடியோ இருந்ததாகவும் அதனை எஸ்ஐடி முறையாக விசாரணை நடத்தவில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். வருகின்ற இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு ஆகிய தேதிகளில் சென்னை நீதிமன்றத்தின் வாயிலாக டி ஆர் பாலுவிடம் பல கேள்விகளை கேட்க இருப்பதாகவும் annamalai தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தில் ஒரு நாள் ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக நடந்தே தீரும், அந்த நாளுக்காக காத்து கொண்டிருப்பதாகவும் annamalai தெரிவித்திருக்கிறார். எல்லா அரசியல்வாதியின் வாழ்க்கையும் கடைசியில் ஜீரோவில் தான் முடியும், கடைசியில் எந்த பதவியோ பொறுப்போ எதுவும் இல்லாமல் தான் முடியும் என்றும் தெரிவித்திருக்கிறார். யாருக்கும் எந்த பதவியும் நிரந்தரம் இல்லை என்றும் தற்போதைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருப்பதாகவும் இதை பற்றிய தவறான தகவல்களை சமூக வலைதளங்கள் வாயிலாக பரப்ப வேண்டாம்.